ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் வழமை போல இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். ஈழத்தமிழ் மக்களின் அரசியல் அரங்கத்தில் சில விதூசக காட்சிகளை செய்து ஸ்ரீலங்கா நாடாளுமன்றம் வழங்கிய பேச்சுரிமையால் மக்களுக்கு சில உசுப்பேற்றல்களை செய்து சமூக வலைத்தளங்களில் தனது அட்டை கத்தியை சுழற்றி காட்டு கிளாக்காயும் கண்கெட்ட ஓணானும் குலவிக் கொள்வதைப் போல ராஜபக்சக்களுடன் கூட சில அரசியல் குலாவல்களை செய்து கொள்ளும் அதே கிளாடியேட்டர் ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனிதரை கடித்த கதையாக தனது ஐரோப்பிய பயணத்தில் சில சிலுசிலுப்புகளை உருவாக்க தலைப்படுகின்றார். அந்த வகையில் பெருவலியுடன் இலங்கை தீவில் போராடி கொள்ளும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை கடிந்து ஒரு அவலட்சண கதையையும் இந்த கிளாடியேட்டர் உருவாக்கியிருக்கின்றார். இலங்கை தீவின் வரலாற்றில் தமது உறவுகளை வலிந்து காணாமல் ஆக்கியவர்கள் என்ற தென்னிலங்கையின் கந்தக நாசகாரத்தின் பின்னால் உள்ள பொறிமுறையால் அல்லல்படும் உறவுகள் தமது நீதிகோரலை கோரிக்கொள்ளும் நிலையில் தாம் ஸ்ரீலங்கா படையினரிடம் கையளித்த இல்லையென்றால் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் உயிருடன் இருக்கின்றார்களா இல்லையா என்பது தெரியாமல் வெட்டி இழுக்கும் துயருடன் போராடி கொள்ளும் அந்நியர்களை இந்த கிளாடியேட்டர் எள்ளல் செய்திருக்கின்றார், கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். வலிமிகுந்த இந்த அந்நியர்கள் 2000 ரூபாய் பணத்துக்காகவும் சேலைகளுக்காகவும் தமது போராட்டங்களை நடத்துவதாக அவர் குறிப்பிட்ட விடயத்தை அடுத்தே அவரை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என கூறுவதற்கே வெட்கமாக இருப்பதாக உள்ளது உள்ளபடியே தமது ஊடக மாநாட்டில் குறித்த அந்நியர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில்தான் மேற்குலக நிதியில் இந்த அந்நியர்கள் கத்துவதாக குளறுவதாக மீண்டும் இந்த கிளாடியேட்டர் எள்ளி நகையாடி இருக்கின்றார். அதுவும் தமிழீழ காவல்துறையில் ஒரு வேதன பணியாளராக இருந்த தனது தந்தை எதிர்கொண்ட துன்பியல் நிலை குறித்து அடிக்கடி சொல்லிக் கொள்ளும் அதே முகம்தான் காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் வலி சுமக்கும் அந்நியரின் வலியை மீண்டும் மீண்டும் எள்ளல் செய்கின்றார்.
இந்த கிளாடியேட்டருக்கு வரலாறுகளை படிக்க முடியுமானால் புராதன சிலுவை போர் காலத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ மறுத்து அன்று சில கோட்டை கதவுகள் சாத்தப்பட்ட போது திரிப்போலியின் கோட்டை கதவுகளும் அன்று அவ்வாறு சாத்தப்பட்ட நேரத்தில் பசியால் துடித்த தனது மகவின் மரணத்தின் பின்னர் திரிப்போலி கோட்டை முன்னால் ஒரு அன்னை போட்ட சாபத்தை சற்று நினைத்து பார்க்க வேண்டும். சொந்த சமூக மக்களுக்கே உதவ மறுத்த கோட்டைகள் நாசமாக போட்டும் என அந்த அன்னை திரிப்போலி கோட்டை முன்னால் போட்ட அந்த வரலாற்று சாபம்தான் பின்னாளில் வரலாற்றிலும் அங்கு வாழ்ந்த மக்களுக்கு ஒரு சாபமாகியதை வரலாறு உணர்த்தி கொள்கின்றது. ஆகையால் கருடா சவுக்கியமா என்பது போல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற தற்காலிகமான கருட பதவியில் இருந்து கொண்டு காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளுக்கு நீதி கோரும் அந்நியர்களை காசுக்காக கத்துகிறார்கள், குளறுகின்றார்கள் என குறிப்பிடுவதும் ஒரு வகையில் ஈழத்தமிழரின் வரலாற்று சாபத்தின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடும். மக்கள் பிரதிநிதியாக இருப்பவர் பொறுப்பு மிகுந்தவராக நடந்து கொள்ள வேண்டும் எனவும் இந்த அந்நியர்கள் கூறிய நிலையில்தான் இவ்வாறான எதிர்வினைகள் வருகின்றன. தனது அரசியலின் முதிர்ச்சுழியை போலியாக ஒரு மருத்துவமனைக்காக போராடுவதாக காட்டிக்கொண்டு அதனால் அரசியலுக்குள் பிரவேசித்த தந்திரவாதிகள் உண்மையாக போராடும் மக்கள் மீது வீணான வசைகளை தொடுப்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் அல்ல. ஐநா மனித உரிமை பேரவையின் அரங்குக்கு சென்று தனது தனிப்பட்ட போக்குவரத்து விதிமீறலை தமிழர்களின் பிரச்சனையாக போலியாக காட்டி அவர் குரல் கொடுத்ததாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் அந்நியர்கள் ஒரு சாடுதலையும் விமர்சனத்தையும் தொடுத்த நிலையில்தான் ராஜபக்சக்களை புதிய உறவுகளாக கொண்ட கிளாடியேட்டரின் இவ்வாறான எதிர்வினைகள் வெளிப்படுகின்றன. போக்குவரத்து விதிமீறலில் இந்த உறுப்பினர் கைதான போது அவரை பிணையில் எடுத்தவர் ராஜபக்சேக்களின் புதல்வர் நாமல் ராஜபக்ச என்ற விடயமும் பகிரங்கமானது. இலங்கையின் அரசியல் களத்தை பொறுத்தவரை இப்போது அந்த களத்தில் அரசியல் செய்யும் சில அரசியல் முகங்கள் நாளொரு மேனியும் பொழுதரும் வண்ணமுமாக தில்லாலங்கடித்தனமான அரசியலைத்தான் செய்கின்றார்கள். இதில் வடக்கு தெற்கு என்ற பேதங்கள் இல்லை. அந்த வகையில் முன்னாள் தலையாரி மகிந்தவை தான் தூக்கிலிடுமாறு கோரவில்லை எனவும் அவ்வாறான எண்ணம் ஒருபோதும் தனக்கு ஏற்பட்டதில்லை எனவும் ஸ்ரீலங்காவின் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கூட இப்போது ஒரு யூவடிவ திருப்பத்தை எடுத்து விட்டார். விடுதலை புலிகளின் தலைவரை போர்க்களத்தில் இருந்து தப்பிச் செல்ல உதவி கொள்ளும் வகையில் மஹிந்த 2009ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒரு போர் நிறுத்தத்தை திட்டமிட முனைந்ததாகவும், இவ்வாறான திட்டமிடல் இல்லைன்றால் குற்றம் வேறொரு நாட்டில் இடம்பெற்றிருந்தால் அவ்வாறாக செய்தவர்கள் இந்த வேளை தூக்கிலிடப்பட்டிருப்பார்கள் எனவும், இவ்வாறானவர்கள் ஒருவேளை தென்கொரியாவில் வசித்திருந்தால் விமான எதிர்ப்பு துப்பாக்கிகளை பயன்படுத்தி அவர்கள் சுடப்பட்டிருப்பார்கள் எனவும், ஒருவேளை இவ்வாறானவர்கள் சவுதி அரேபியாவில் வாழ்ந்திருந்தால் அவர்கள் சிரச்சேதம் செய்யப்பட்டிருப்பார்கள் என்று மட்டுமே தான் கூறியதாக ஸ்ரீலங்காவின் ஃபீல்ட் மார்ஷல் கூறும் நிலையில் தான் கூறிய இந்த கருத்தை ஒரு பௌத்தவிக்கு தவறாக திரித்து விட்டதாகவும் இப்போது அவர் ஊடகங்களுக்கு வியாக்கியானப்படுத்திக் கொள்கிறார்.
இதேபோல ஸ்ரீலங்கா அரசியலில் இன்னொரு சண்டிய மார்ஷலாக இருக்கக்கூடிய விமல் வீரவன்சவும் தற்போது நாட்டில் இருப்பது ஸ்ரீலங்கா காவல்துறையா அல்லது JVP காவல்துறையா என கேள்வி எழுப்பி அண்மையில் தெற்கில் மாட்டுப்பட்ட பாதாள உலக வியாபாரியான பெலியத்த சனாவுக்கும் AKDR அரசாங்கத்தின் உயர் முகங்களுக்கும் உள்ள தொடர்பு குறித்து தான் குறிப்பிட்ட விடயங்கள் காவல்துறையால் வெளியே கசிய விடப்பட்டதாகவும் புதிய பிரச்சனையை புயலாக எழுப்ப தலைப்படுகின்றார். ஆகையால் தெற்கின் அரசியல்வாதிகளின் வாய்ச்சவடால்களுக்கு குறைவில்லாத வகையில் கிளாடியேட்டர் தமிழ் அரசியல்வாதிகளின் கூத்துக்களும் இடம்பெறுகின்றன. AKDR அரசாங்கம் கூட தனது முதலாவது அமைச்சரவை மாற்றத்தால் சொல்வது ஒன்று செய்வது இன்னொன்று என்ற தடத்தில் மேலும் முன்னகர்வது தெரிகிறது. அமைச்சரவை மாற்றத்தை உறுதிப்படுத்தும் வகையில் இப்போது அரசு தரப்பிலிருந்து வர்த்தமானி கூட வெளிவந்துவிட்ட நிலையில் அந்த வர்த்தமானியில் 3 புதிய அமைச்சர்களும் 10 துணை அமைச்சர்களும் பதவியேற்றமை இன்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மாற்றத்தில் AKDRின் வலதுகர தளபதிகளில் ஒருவராக உள்ள பிமல் ரத்நாயக்காவிடம் இருந்த துறைமுகங்கள் மற்றும் குடிசார் விமான போக்குவரத்து துறை பிடுங்கப்பட்ட நிலையில் இதற்கான காரணங்கள் கூட இப்போது அரசு தரப்பால் பொய்களாகவே கூறப்படுகின்றன. இதற்கிடையே பிமல் ரத்நாயக்காவுடன் இணைந்து பணியாற்ற முடியாது என கூறியபடி அவரது அமைச்சின் ஊடக செயலாளரும் தற்போது பதவி விலகி இருக்கின்றார். AKDR அரசாங்கத்தை பொறுத்தவரை அதன் அரச இயந்திர நிறுவனங்களில் முக்கிய பதவிகளை வகித்த பல அதிகாரிகள் ஏற்கனவே பதவி விலகிவிட்ட நிலையில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்காவின் துறைமுகங்கள் மற்றும் குடிசார் விமான போக்குவரத்து துறை பறிக்கப்பட்ட பின்னர் இந்த பதவி விலகலும் இடம்பெற்றிருக்கின்றது. தெற்கின் அரசியல்வாதிகளால் மட்டுமல்ல, ஏற்கனவே கூறப்பட்டது போல வடக்கில் உள்ள முகங்களாலும் இந்த சொல்வது ஒன்று செய்வது இன்னொன்று என்ற வகை ரக அரசியல் நகர்த்தப்படும் நிலையில்தான் தற்போது கிளாடியேட்டர் நாடாளுமன்ற உறுப்பினரும் தனது ஐரோப்பிய சுற்றுப்பயணத்தில் பொய்களாலும் வாய்க்கு வந்ததை பேச நகர்வலாலும் அரசியலை செய்ய தலைப்படுகின்றார். ஏனையவர்கள் மீது சீரடிப்பது, தன்னை எதிர்ப்போரை கீழ்த்தரமாக விமர்சிப்பது, நாடாளுமன்ற பேச்சுரிமையால் தனக்கிருக்கும் சமூக ஊடக பரப்பில் சில விடயங்களை கூறுவது, விமர்சிப்பது என அவரது நகர்வுகள் நகர்த்தப்படுகின்றன. தமிழர்களின் தலைவரின் பெயருக்கு புகழாரம் சூட்டிக் கொண்டால் இவ்வாறான நகர்வுகளை ஈழத்தமிழர்கள் சகித்துக் கொள்ளக் கூடும் என்ற ஒரு பலவீன புள்ளியை தெரிந்து வைத்திருப்பதால் சிலரை முட்டாளாக்கி சிலரை ஏமாற்றி மஹிந்த ராஜபக்ச தரப்புடன் டீல் போட்ட இந்த முகம் இன்று பிரான்சில் தனது ரோட் ஷோ சிலுசிலுப்புகளை செய்ய அவரது ஆதரவாளர்களும் ரசிக சியாமணிகளும் அதிர்ந்து கொள்கின்றார்கள். தனது இறைவன் கடவுள் பிரபாகரன் கூறும் இந்த முகம் காட்டுக்கிழக்காயும் கண்கட்ட ஓணானும் குலவுவதைப் போல அதே தலைவரின் போராட்டத்தை அழித்த ராஜபக்சக்களின் தான் இப்போது ஆதரிப்பதின் ஒரு விடயம். கடந்த ஆண்டு நடுப்பகுதி வரை தமிழர்களின் தலைவரை பற்றி எங்குமே எப்போதுமே ஒரு வார்த்தை கூட பேசாத, இல்லையென்றால் தமிழர் தாயத்தில் இடம்பெற்ற படுகொலைகள் சார்ந்த, இல்லையென்றால் முள்ளிவாய்க்கால் பேரவலன் சார்ந்த நினைவேந்தல்கள் எவற்றிலுமே பங்கெடுக்காத இந்த முகம் இப்போது தலைவரின் பெயரை சொல்லி அரசியல் செய்ய தலைப்படுகின்றது. பிரான்சை பொறுத்தவரை ஏற்கனவே அங்கு உள்ளூர் அரசியல் குழப்பங்கள் போதும் போதும் என உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் அவ்வாறான அரசியல் குழப்பங்களால் அங்கு வாழும் தமிழ் மக்கள் கூட தமது மண்டைகளை காய வைக்கும் நிலையில்தான் இருப்பது போதாதென இப்போது இந்த சிலுசிலுப்புகளும் வருகின்றன. பிரான்சின் அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரன் அண்மைய மாதங்களில் செய்யும் குண்டக்க மண்டக்க நகர்வுகள் பிரான்ஸ் மக்களையே அதிர்ச்சியடைய செய்துள்ளது. கடந்த திங்களன்று பதவி விலகிய பிரதமர் செபாஸ்டியான் லெகோர்னு மீண்டும் அந்த பதவிக்கு மெக்ரனால் நியமிக்கப்பட்ட பின்னர் நாளை அல்லது செவ்வாய்க்கிழமை அவர் மீண்டும் தனது புதிய அரசாங்கத்தை அறிவித்துக் கொண்டாலும் மீண்டும் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கையில்லா பிரேரணை என்ற புதிய அஸ்திரங்களும் பாயத்தான் செய்யும். இதற்கான அறிகுறிகளும் ஏற்கனவே வெளிப்பட்டு பிரான்ஸ் மக்கள் உள்ளூர் அரசியல் கள நிலவரங்களால் அதகலப்படும் நிலையில்தான் இருப்பது போதாதென பிரான்சின் 65ஆம் பிராந்தியத்தின் ஓரிடத்தில் தமிழ் கிளாடியேட்டரும் இந்த சிலுசிலுப்பு அரியண்டத்தை செய்வது புலம்பெயர் தமிழ் மக்களுக்கும் இன்னொரு குழப்பமாக வரத்தான் செய்கின்றது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டார். காசாவுக்குரிய அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பின் அமைதி திட்டத்தின்படி ஹமாசுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடைமுறையில் போர் நிறுத்தம் தொடரும் பின்னணியில் நாளை நண்பகல் 12 மணிக்கு இடையில் இரண்டு தரப்பிலும் உள்ள கைதிகள் மற்றும் பணைய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதால் இதற்குரிய முன்னேற்பாடுகள் இல்லையென்றால் நகர்வுகள் இரண்டு தரப்பிலுமே இடம்பெற்று வருகின்றன. காசாவில் இஸ்ரேலிய துருப்புக்கள் பின்னகர்ந்து விட்ட நிலையில் கடந்த 2 நாட்களில் சுமார் 5 லட்சம் பேர் இடிபாடுகள் நிறைந்த வடக்கு காசாவிற்கு திரும்பியுள்ளனர். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தம் நாளை இறுதி செய்யப்பட உள்ள நிலையில் நாளை திங்கட்கிழமை எகிப்தில் ஒரு உச்சி மாநாடும் இந்த பின்னணியில் நடத்தப்பட உள்ளது. இந்த உச்சி மாநாட்டில் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப், பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரன், பிரித்தானிய பிரதமர் சர் கேர் ஸ்டாமர் உட்பட்ட 20க்கும் மேற்பட்ட உலகத் தலைவர்களும் கலந்து கொள்ள உள்ளார்கள். ட்ரம்ப் நாளை எகிப்திற்கு பயணப்படுவதற்கு முன்னர் இஸ்ரேலுக்கு செல்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இறுதியாக இன்று முதல் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் எல்லைகளில் EES அல்லது என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம் எனப்படும் முறைமை நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. இன்று அதிகாலை நடைமுறைக்கு வந்த இந்த முறைமைப்படி ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் குடிமக்கள் அல்லாதவர்கள் ஒன்றியத்தின் உறுப்பு நாடுகளுக்குள் நுழையும் போது தமது பதிவுகளை செய்ய வேண்டிய நடைமுறை இன்று முதல் படிப்படியாக ஆரம்பித்து விட்டது. சில ஊடகங்கள் இந்த நடைமுறையை பிரித்தானியாவிலிருந்து பிரான்சுக்கு செல்பவர்களுக்கு மட்டும் உரிய நடைமுறையாக குறிப்பிட்டாலும் அது உண்மையில் அவ்வாறு அல்ல. மாறாக இது ஐரோப்பிய ஒன்றியத்தின் சகல உறுப்பு நாடுகளுக்கும் உரிய நடைமுறையாகும். இன்று ஆரம்பித்த இந்த நடைமுறை 6 மாதங்களுக்கு பின்னர், அதாவது ஏப்ரல் 2026ஆம் ஆண்டுக்கு பின்னர் அறுதியான நடைமுறையாக மாறும். இந்த நடைமுறைப்படி ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் குடிமக்கள் அல்லாத குடிமக்கள் ஒன்றியத்தின் உறுப்பு நாடுகளுக்குள் நுழைவதற்கு முன்னர் தங்கள் கடவுச்சீட்டுகளை ஸ்கேன் எனப்படும் படிம வருடி சோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். தமது கைரேகைகள் மற்றும் நிழல் படத்தை எல்லையில் பதிவு செய்ய வேண்டும். இந்த செயல்முறை ஒரு இலவசமான செயல்முறையாக நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. ஒரு முறை எடுக்கப்படும் இவ்வாறான பதிவுகள் 3 வருட காலத்திற்கு செல்லுபடியாகும். ஒரு முறை நீங்கள் எல்லைகளில் இந்த பதிவை வழங்கினால் அதன் பின்னர் ஒன்றிய நாடுகளுக்கு உங்கள் அடுத்த முறை பயணங்கள் இலகுவாக்கப்படக்கூடும். ஐஸ்லாந்து, லிச்சென்ஸ்டைன், நோர்வே மற்றும் சுவிஸ் உட்பட்ட ஷெங்கன் பகுதி நாடுகளுக்கும் இந்த EES நடைமுறை அவசியப்படுகின்றது. பிரித்தானியர்களை பொறுத்தவரை, அதாவது பிரித்தானிய குடிமக்களை பொறுத்தவரை, டோவர் துறைமுகம், ஃபோக்ஸ்டோனில் உள்ள யூரோ டனல் மையம் அல்லது யூரோஸ்டார் தொடருந்தின் லண்டன் சென்ட் பன்கிராஸ் நிலையத்திலும் இந்த பதிவுகள் நடைபெறும். இதற்காக இந்த இடங்களில் புதிய கட்டமைப்புகள் நிறுவப்பட்டுள்ளன. எல்லைகளை பாதுகாப்பதற்கும் சட்டவிரோத குடியேறிகளை தடுத்துக் கொள்ளவும் இந்த நவீனமயமாக்கல் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டதாக ஐரோப்பிய ஒன்றியம் கூறிக்கொள்கின்றது. இந்த நடவடிக்கையால் பயணிகள் ஐரோப்பிய ஒன்றிய எல்லைகளில் தமக்குரிய வழமையான சோதனைகளை விட அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ள நேரிடும் என்பதும் இன்னொரு முக்கியமான விடயம். எனினும் இனிமேல் இந்த நடவடிக்கையால் ஐரோப்பிய ஒன்றியம் அல்லாத அனைத்து குடிமக்களுக்கும் அவர்களின் கடவுச்சீட்டுகளில் ஸ்டாம்பிங் எனப்படும் முத்திரையிடல் இடம்பெறாது என்பதும் இன்னொரு சாதகமான விடயம். இதுபோல பிரெக்சிட் நடவடிக்கைக்கு பின்னர் செட்டில் ஸ்டேட் எனப்படும் நிரந்தர வதிவிட தகுதி நிலை பெற்ற பிரித்தானிய குடிமக்கள் மற்றும் இரட்டை குடியுரிமை கொண்ட குடிமக்களுக்கு இந்த நடைமுறை பொருந்தாது. ஆனால் ஏற்கனவே பிரித்தானியாவில் வாழும் செட்டில் ஸ்டேட் கொண்ட ஏனைய ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கும் இந்த நடைமுறை பொருந்தாது என்பது ஏற்கனவே நீங்கள் அறியக்கூடிய விடயம். இதே போல 12 வயதுக்குட்பட்டவர்களுக்கு கைரேகை பதிவுகள் அவசியம் இல்லை என்றாலும் சிறார்கள் உட்பட்ட அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய குடிமக்கள் சாராத மக்கள் புகைப்படங்கள் எடுக்கப்பட்டு, சிறார்களுக்கும் புகைப்படங்கள் எடுக்கப்பட்டு அவர்களும் டிஜிட்டல் எனப்படும் எண்ணியல் கோவைகளுக்குள் அவர்களின் விவரங்களும் உள்ளடக்கப்படும் என்பதும் ஒரு முக்கியமான நடைமுறையாகும். இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்து கொள்ளுங்கள்.